இது வந்து ஒரு ஜென்ரல் கொஷின்ஸ் தான் எல்லாத்துக்குமே இருக்கிறது. ஆனால் உங்ககிட்ட நான் கேட்கணும்னு நினைக்கிறேன், உங்களுக்கு ஞான புரிதல் வந்ததுக்கு அப்புறம் Insult அப்படின்ற வேர்டை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இன்சல்ட்டா?
Insult.
இன்சல்ட்னாலே நம்மளை மதிக்காமல் இருக்கிறது தானே. மதிக்காமல் இருக்கிறதுங்கிறது, மதிக்காமல் இருக்கிறவங்க நிறையா பேர் மதிக்காமல் இருக்கிறாங்க. நம்மளை நேருக்கு நேரே அவங்க வந்து இந்த இன்சல்ட்டாக வார்த்தை சொல்கிறதுங்கிறது வேறு, நம்மளை மதிக்காமல் ஒதுங்கி போகிறது வேறு.
இல்லை சார்,
நேருக்கு நேரே சொல்கிறது அப்படி யாரும் அப்படி Insult பண்ண மாதிரி தெரில.
இல்லை பண்ணுறாங்க அப்படின்னா அதை நீங்கள் எப்படி டீல் பண்ணுவீங்க?
பண்ணனான்னு சொல்லி சொன்னால், இப்போ உதாரணமாக நம்மளை வந்து மதிக்கலைன்னு சொன்னால் அந்த சூழ்நிலையை பொறுத்தது. அந்த சூழ்நிலையில் அவங்களுடைய தேவை நமக்கு வேண்டியிருக்கு. அவர் Insult பண்ணாலும் நம்ம என்ன செய்யணும், கொஞ்சம் பொறுமையாக அதை சகிச்சுக்கிட்டு நம்ம காரியத்தை சாதிக்கிறதுக்கு என்ன உண்டோ அதை பண்ண தான் செய்வோம்.
அவங்க தேவையில்லைன்றப்ப
தேவையில்லைங்கும் பொழுது நம்ம கண்டுக்கிட வேண்டியதில்லை, அவ்வளோதான். சரி, அது அவர் ஏதோ பண்ணிட்டு போகிறாரு, அவர் வேலை, அது அவர் வேலை, நம்ம வேலை, அவரை கண்டுக்கிடாமல் போகிறதா நம்ம வேலைன்ட்டு நம்ம ஒதுங்கி போயிடுவோம், அவ்வளோதான்.
ஓகே. இப்போ இது எல்லாம் ஈகோ அப்படிதானா? தேவைன்னா அவங்க தேவைன்னா ஈகோ விட்டு கொடுத்துடணும், தேவையில்லைன்னா அப்படியா? இப்போ ஈகோன்ற வார்த்தையை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஈகோன்னு சொல்லி சொன்னால் நான் தான் பெருசுன்னு சொல்கிறதா அந்த அர்த்தத்தை சொல்ல வரீங்களா?
இல்லை, நான் தப்பே பண்ணல, நான் ஏன் இறங்கி வரணும்? ஆனால் இறங்கி வந்தால் ப்ராப்ளம் சால்வ். ஆனால் நான் தான் தப்பே பண்ணலையே, நான் ஏன் இறங்கி வரணும்?
இல்லை, இறங்கி வர்றதுன்னா சிலவங்களுக்கு நம்ம இறங்கி வந்ததுனால ஒரு ப்ராப்ளம் சால்வ் ஆகுதுன்னா இறங்கி கூட வந்துடும். அதில் ஒன்றும் ஈகோ அப்படியெல்லாம் ஈகோலாம் வச்சுக்கிட்டு இருக்கிறது இல்லை. நம்ம ஈகோவை விட்டு கொடுத்தோன்னா ஒரு ப்ராப்ளம் சால்வ் ஆகுதுன்னு சொன்னால் தாராளமாக இறங்கி வந்துடுவோம். அதில் ஒன்றும் அப்படியெல்லாம் ஒன்றும் ஈகோலாம் கிடையாது.
இதுதான் கேட்க. Thank you.